Welcome to our channel. இன்னைக்கு கேரளா ஸ்டைல் kadalacurry தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? 4 மணி நேரம் கொண்ட கடலையை ஊற போட்டு அதை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, சோம்பு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு நசுச்சு இது கூட சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகட்டும். பிரியாணி இலை, 2 கிராம்பு, அன்னாச்சிப்பூ சேர்த்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். வேக வச்சிருந்த கொண்டக்கடலையை இது கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து தண்ணியை கொண்டக்கடலை மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது லைட்டாக கொதி வந்துருச்சு. கொஞ்சம் வத்தின பிறகு அரைச்சி வச்சுருந்த தேங்காவை இது கூட சேர்த்து கலந்து எடுத்துக்கிட்டு ஒரு 2 நிமிடம் கொதிக்க விடலாம். நமக்கு கேரளா ஸ்டைல் kadalacurry ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.